பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நேற்று ராத்திரி நித்திரை இன்பமா இருந்ததா? சின்ன சின்ன சொப்பனங்கள் உங்களை துன்புறுத்துதா? கவலைப்படாதீங்க, எல்லா காரியங்களையும் கர்த்தர் விலக்கி வைப்பார். நம்ம வாழ்க்கையில நமக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு. இந்த சொப்பனங்கள் மாதிரி தேவையில்லாத ராத்திரி நேரங்களில் வந்து நமக்கு துன்புறுத்துற துர்சொப்பனங்கள் மாதிரி நல்லா போய்கொண்டிருக்கிற வாழ்க்கையில சில நேரங்களில் சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, நேற்று இருந்த பிரச்சனை இன்று இருக்கிறதில்ல, இன்று இருக்கிற பிரச்சனை நாளைக்கு இருக்கிறதில்ல. ஒவ்வொரு நாளும் நம்ம புது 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 பிரச்சனைகளை கடந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். பிரச்சனைகள் புது புது பரிமாணத்திற்கு போய்கொண்டே இருக்கு. வீட்டுக்குள்ள, வேலை செய்கிற ஸ்தலத்துல, வெளியே, சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனைகள் என்ன ஆகுதுன்னா புது புது பரிமாணத்திற்கு போகுது பாருங்க. இந்த பிசாசானவன் நமக்கு புது புது காரியங்களை, புது புது பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறான் அவனுடைய தந்திரத்தால. அவன் தந்திரவான் இல்லைங்களா? அதனால அவன் தந்திரம் தான் பண்ணுவான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புது புது கிருபையால் அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மளை வெளிக்கொண்டு வந்து கொண்டே இருப்பார். நம்மளுடைய கடன் ரொம்ப நெருக்கடியா நம்ம தலைக்கு மேல உயர்ந்திருக்கலாம். கழுத்தை நெருக்கிற அளவுக்கு கடன்ல மாட்டிக்கொண்டு தவிக்கிறவங்க கூட உண்டு. கர்த்தர் நம்ம கடனோட இருக்கிறதுல அவருக்கு பிரியம் இல்லை பாருங்க, அவர் விரும்புறதில்ல. நம்ம நோயோட வேதனையோடு இருக்கிறத அவர் விரும்புறதில்ல. இன்றைய நாள்ல ஆண்டவர் உங்களோட ரொம்ப திட்டமா ஒரு அதி நிச்சயமான வார்த்தையோட உங்களோட பேச போகிறாரு. பாருங்க, நாம ஒவ்வொரு காரியத்திலையும் என்ன செய்யணும்னு சொன்னா, ஆண்டவர் மகனே மகளே நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீ செய்றியா அப்படின்னு உங்களை பார்த்து கேட்கிறாரு. நீங்க எல்லாரும் சங்கீத பகுதியில 2ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம், அதுல கடைசி பகுதி, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். பாருங்க, பாக்கியவான்கள். நம்ம எல்லாரும் பாக்கியவான்களாம். அண்டிக் கொள்கிற யாவரும் மாத்திரம்தான். அண்டிக் கொள்ளாமல் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அல்ல, அண்டிக் கொள்ளுகிறவர்கள். அண்டிக் கொள்றதுன்னா என்ன? ஒரு பிள்ளை தாயை அண்டிக் கொள்ளும், ஒரு பிள்ளை தகப்பனை அண்டிக் கொள்ளும். பால் குடிக்கிறதுக்கு பசியா இருக்கிற பிள்ளை யாரும் அண்டி ஆகணும்? வேற வழி இல்லை இல்லைங்களா? பால் மறக்கிற வரைக்கும் தாயைத்தான் அண்டிக் கொள்ள வேண்டும் இல்லைங்களா? நமக்கு நம்மளுடைய இயேசு தாயானவர், அவர் தந்தையுமானவர், அவர் நம்முடைய சிநேகிதர். திடீர்னு பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் பற்றாக்குறை வந்துச்சுன்னா எல்லாரும் நண்பர்களை அண்டிக் கொள்வாங்க. அவருடைய நண்பர்களை, தோழர்களை, இவ்வளோ இருக்குதா, அவ்வளோ இருக்குதா, நான் அப்புறம் கொடுக்குறேனே, இது பண்ணுறீங்களா அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப வேதனையாக இருக்கிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்கல்ல மனசுக்கு, அந்த நெருக்கமான நபர்களை நம்ம அண்டிக் கொள்வோம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம், அவங்களோட பேசுவோம், அவங்களோட நேரம் செலவிட நினைப்போம். ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை அண்டிக்கொள் மகனே, நீ என்னை அண்டிக்கொள், மனிதர்களை அண்டிக் கொள்ளாத. நீ ஒரு காரியத்தை உன்னுடைய மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்க பாத்தியா, ஆண்டவரே இது இத்தனை மாசத்துல நடக்குமா ஆண்டவரே, இதை நீங்க எனக்கு செய்வீங்களா ஆண்டவரே, இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நிகழுமா ஆண்டவரே. மகளே நீ என்ன அண்டிக்கொள், நீ என்ன அண்டிக்கொள். நீ ஏன் மேலே பெராக்கு பார்த்துட்டு மனிதர்களை பார்த்துட்டு எனக்கு என்னோட தகப்பன் இதை செய்வாரா, என் தாய் வந்து இதை செய்வாங்களா, என் சகோதரன் இதை செய்வாரா, இல்லை என்னுடைய சொந்த பந்தங்கள் இவங்க இப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி நீ ஏன் மனிதர்களுடைய முகங்களை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு ஏங்கி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற? நீ என்னுடைய முகத்தை பார், என்னை நீ அண்டிக்கொள். என்னை நீ அண்டிக்கொள்ளும் போது நீ பாக்கியவதி, நீ பாக்கியவான். பிளஸ்டு பீப்புள், அதாவது பாக்கியவான்கள் என்று சொன்னால் பிளஸ்டு, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதாவது கிறிஸ்துவை அண்டிக் கொள்கிற ஒவ்வொருவருமே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்று நீங்க சொல்லுவீங்களா, உங்களுடைய வியாதி படுக்கையில நீங்க இயேசு அண்டிக் கொள்ளணும், அண்டிக் கொள்ளணும். உங்களுடைய கடனான நேரத்துல இயேசு அண்டிக் கொள்ளணும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றாங்க இல்லையா? கடன் கொடுத்தவங்கெல்லாம் ஃபோனை எடுக்காம நீங்க தவறி தவறி போயிட்டே இருக்கிறீங்க, விட்டு விட்டு போயிட்டே இருக்கீங்க, ஓடி ஓடி போறீங்க பாருங்க. இயேசுவை நீங்க அண்டிக் கொள்ள வேண்டும். குடும்பத்திற்குள்ள போகும்போதே, வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை. எங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு எனக்கு மனசே வரல பிரதர். ஒரு டீ கடையில் உட்காந்தோ நண்பர்கள்ட்ட நாலு வார்த்தை பேசினா எனக்கு பரவாயில்ல. வேலையை விட்டு 5 மணிக்கு 6 மணிக்கு வீட்டுக்கு வர்றதுக்குனாலே ஏண்டா வீட்டுக்கு போறோன்னு இருக்கேன் பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்க வேதனையோடு நின்று இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சி நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா நீங்க இயேசு அண்டிக் கொள்ளணும். பார்த்துக்கங்க, உங்கள் சமாதான காரணர் அவர்தான். உங்களுடைய இந்த இக்கட்டான நேரத்துல, கஷ்டமான நேரத்துல இயேசுவை அண்டிக் கொள்ள வேண்டும். நீங்க எதுல ஒரு இதுல மாட்டிக்கிட்டீங்க பாருங்க, ஒரு வழக்கு, ஒரு கஷ்டமான சூழ்நிலை, போராடும் மனிதர்கள், இந்த மாதிரியான காரியத்துல மாட்டிக்கொண்டு எப்படி இதுல இருந்து விடுபடுவது ஆண்டவரே, இந்த வியாதியிலிருந்து நான் எப்படி விடுபடுவேன், இந்த துயரத்திலிருந்து நான் எப்படி விடுபடுவேன்? சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எந்த பக்கமும் போக முடியாது பாருங்க. ஒரு இடத்துல லாக்கான ஒரு நிலைமை, ஃபினான்ஷியலி லாக், ஃபிசிக்கலி லாக், பார்த்தீங்கன்னா மென்டலி லாக், இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? நீங்களுடைய சிந்தைகள் எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலைகளில் தான் நீங்கள் இயேசுவை அண்டிக் கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா மனுஷங்க சொல்றது உண்டு, நண்பர்கள் சொல்லுவாங்க, ஏண்டா உனக்கு ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னா சந்தோஷமா இருக்கிற நேரத்துல எல்லாம் என்கிட்ட வந்து சொல்லுவல்ல, சந்தோஷமா இருக்கிற நேரத்துலலாம் என் கூட வந்து சந்தோஷமா இருப்ப, வெளியே போவோம் வருவோம். ஆனா உனக்கு இவ்வளோ சோகமா இருக்குங்கிற விஷயத்தை மட்டும் என்கிட்ட சொல்லாம போயிட்டுடான்னு சொல்லி சில உண்மையான நண்பர்கள் சொல்லுவாங்க. உனக்கு இவ்வளோ கஷ்டத்தை நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்து கொள்றதுக்காக நான் உன் கூட இருக்கேன், உனக்கு நான் நண்பன், சோகத்தையும் பகிர்ந்து கொள்றதுக்கு தானே நான் உனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லி உலகத்துல நிறைய நண்பர்கள் சொல்வதுண்டு. ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு, உங்ககிட்ட கேட்கிறாரு, நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்க பிரியப்படுறேன், சந்தோஷத்திற்கு மட்டும் நான் அல்ல, உன்னை சந்தோஷமா சிரிக்க வச்சு பார்க்கறதுக்கு ஆசைப்படுறேன், ஆனா அதற்கு மட்டும் நான் அல்ல, உன்னை விடுவிக்க, உன்னை தேற்ற, உன் கைப்பிடித்து தூக்கிவிட இந்த சூழ்நிலையில உன்னோட நான் இருக்கேன்னு சொல்லி மறந்துடாத மகனே, நீ என்ன அண்டிக் கொள்ளணுமே. இப்போ நீ என்ன அண்டிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை, என்ன அண்டிக் கொள்ள வேண்டிய காலநிலை, நீ இப்போ வந்து ஓடி வந்து என்னிடத்துல நிற்கணுமே, நான் உன்னை அணைத்துக் கொள்வேனேன்னு சொல்லி ஆண்டவர் மகனே மகளே என்று சொல்லி உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். எதற்கு ஆண்டவரே நான் உங்களை அண்டிக் கொள்ளணும்? உங்களை அண்டிக் கொண்டா இந்த சூழ்நிலையில, இந்த வியாதியில, இந்த படுக்கையில, எனக்கு இருக்கிற இந்த வியாதியில, இந்த நோயில, இந்த வலியில, இந்த கடன்ல, இல்லை இந்த சண்டையில, சச்சரவுல, இந்த வழக்குல நான் உங்களை அண்டிக் கொண்டா நீங்க என்ன செய்வீங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி ஒரு கேள்வி நீங்க எழுப்புவீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அருமையான ஒரு பதிலை கொடுக்கறதுக்கு ஆண்டவர் தயாரா இருக்கிறாரு. எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. அதே சங்கீத புஸ்தகத்துல 37ஆம் அதிகாரம் அதுல 40வது வசனம், 37:40 சங்கீதம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிக்க அவர் உண்மையுள்ளவராகவும் போதுமானவராகவும் வல்லமையுள்ளவராகவும் இருக்கிறார். அதனால உங்களுடைய இந்த இக்கட்டான நேரத்துல நீங்க பாக்கியவானா இருப்பீங்க, பாக்கியவதியா இருப்பீங்க நான் நம்புறேன். பாக்கியவானா பாக்கியவதியா செயல்படுவீங்கன்னு நம்புறேன். அப்ப பாக்கியவான் எப்படி செயல்படுவான்? அவன் இயேசுவை அண்டிக் கொள்வான். பாக்கியவதி எப்படி செயல்படுவாள்னு சொன்னா இயேசுவை அண்டிக் கொள்வாள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிக்க விரும்புகிறார். நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். பசி எடுக்கும் போது ஓன்னு அழுது பால் குடிக்கிற பிள்ளையை போல நாம் ஆண்டவரை அண்டிக் கொள்ள வேண்டும். அவர் நம்மை ஏமாற்ற மாட்டார். மனிதர்களைப் போல நம்மை கைவிட்டு செல்ல மாட்டார். பாதி தூரத்திலேயே நம்மளை விட்டுட்டு போக மாட்டார். அதனால கர்த்தரை நாம் அண்டிக் கொள்வோமா? கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த இக்கட்டான சூழ்நிலையில, இந்த வேதனையான சூழ்நிலையில, இந்த வியாதியின் பாதையில, இந்த கடனின் சுமையில நான் உம்மை அண்டிக் கொள்கிறேன், உம்மை அண்டிக் கொள்கிறேன். நிம்மதி இல்லாமல் அலைகிறேன் ஆண்டவரே. நான் அமர்ந்தாலும் நிம்மதி இல்லை, எழுந்தாலும் நிம்மதி இல்லை. இந்த நிம்மதி இல்லாத சூழ்நிலையில நான் உம்மை அண்டிக் கொள்கிறேன், உம்மை அண்டிக் கொள்கிறேன். இந்த இக்கட்டு நின்று நீர் என்னை உதவி செய்து என்னை விடுவிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உமது கரம் என்னை விடுவிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நான் விடுபட்டேன், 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 விடுபட்டேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.